அக்ஷய திருதியை தினத்திலிருந்து ஆரம்பித்து குருராய ஆராதனை முடிந்து கிருஷ்ணாஷ்டமி வரை மொத்தம் நூற்றி எட்டு நாட்கள் காலம் ராயர் ஆராதனையை செய்வதால் உங்கள் வாழ்க்கையே மாறும். வாருங்கள். யார் இந்த சேவையில் பங்கேற்பதால் எத்தகைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்பதை சுருக்கமாகவும் விரைவாகவும் தெரிந்து கொள்வோம். ஒன்று, கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை. இரண்டு, கடன் கொடுத்து சிக்கிக் கொண்டுள்ளேன். மூன்று, வேலை கிடைக்கவில்லை. நான்கு, பதவி உயர்வு கிடைக்கவில்லை. ஐந்து, மேலதிகாரிகளின் விசித்திர தொல்லைகள். ஆறு, உடல்நலம் சரியில்லை. ஏழு, மனப்பிரச்சனைகள். எட்டு, பதற்றம், பயம், கவலைகள். ஒன்பது, அதிக வறுமை. பத்து, எதிர்பார்த்த பணம் வரவில்லை. பதினொன்று, நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை. பன்னிரண்டு, திருமணம் ஆகவில்லை. பதிமூன்று, நான் விரும்பும் துணை என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. பதினான்கு, திருமணம் தாமதமாகிறது. பதினைந்து, ஆண் குழந்தை இல்லை. பதினாறு, பெண் குழந்தை இல்லை. பதினேழு, மாமியார் மாமனார் தொல்லை தப்பவில்லை. பதினெட்டு, கணவன் சரியில்லை. பத்தொன்பது, மனைவி சரியில்லை. இருபது, குழந்தைகள் சரியில்லை. இருபத்தொன்று, குழந்தைகள் படிக்கவில்லை. இருபத்திரண்டு, குழந்தைகளுக்கு உடல் நலம் இல்லை. இருபத்து மூன்று, பிசாசு பிடித்தல் மற்றும் சூனியம் தொல்லைகள். இருபத்து நான்கு, வீடு கட்ட முடியவில்லை. இருபத்தைந்து, நிலம் வாங்க முடியவில்லை. இருபத்தாறு, தர்மத்தை காக்க தர்மத்தை பின்பற்ற முடியவில்லை. இருபத்தேழு மற்றும் வேறு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நூற்றி எட்டு நாட்கள் காலம் ராயர் சேவையை கடைபிடித்தால் அந்த பிரச்சனைகள் முழுவதுமாக தீர்க்கப்படும். அவர்கள் வாழ்க்கை முறையை மிகவும் வெற்றிகரமாக முன்னெடுப்பார்கள். உடல் செல்வம், ஆரோக்கிய செல்வம் முன்னேறும். பகவானையும் குருக்களையும் விட்டு வெறும் உலக ரீதியாக இவற்றை தீர்க்க முயற்சிப்பதால் வெற்றி கிடைக்கும் என்ற உறுதியில்லை. ஆனால் குருராயரிடம் சரணடைந்து சேவை செய்வதன் மூலம் நமது விருப்பங்களை பலப்படுத்துவதால் பிரச்சனைகள் தீர்க்கப்படும். எனவே நீங்கள் நூற்று எட்டு நாட்கள் காலம் சேவையில் தீட்சை எடுங்கள். என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் சேவை செய்வேன் என்று சங்கல்பம் செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குருராயர் சேவையை செய்பவர்கள் பின்பற்ற வேண்டிய சில விதிகள் இதோ. தினமும் கடைபிடிக்க வேண்டிய முறைகள் இங்கே உள்ளன. சூரியோதயத்திற்கு ஒரு மணி நேரம் முன் எழுந்திருக்க வேண்டும். எழுந்தவுடன் ராயரை, ஹனுமான் தேவரை, ராமதேவரை நினைவு கூற வேண்டும். மேலும் உங்கள் விருப்பத்தை படம் போன்று சிந்தித்து அதை குருராயரின் பாதகமலங்களில் வைத்து நிறைவேற்றும்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும். இரவில் படுக்கும் தருணத்திலும் இவ்வாறே செய்ய வேண்டும். சூரியோதய மற்றும் சூரியாஸ்தமன நேரங்களில் நெய் விளக்கு ஏற்றி பிரதட்சணம், நமஸ்காரம், நாம எழுதுதல், தியானம் போன்றவற்றில் ஈடுபட வேண்டும். நெற்றியில் கோபி சந்தனத்தால் ஊர்த்வ புன்றத்தை தரித்திருக்க வேண்டும். சூரிய நாராயண தேவருக்கு தினமும் நைவேத்தியம் செய்து உணவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேவரின் தீர்த்தத்தை ஏற்று உணவை உண்ண வேண்டும். இன்னும் சில விதிகளை முன்னரே தெரிவித்துள்ளேன். அதிக விதிகள் இல்லை. தினமும் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் நீங்கள் ராயர் சேவைக்கு நேரம் ஒதுக்கினால் போதும். அதிக சேவை செய்வது நல்லது. ஆனால் நூற்றி எட்டு நாட்கள் காலத்திலும் உங்கள் விருப்பம் படத்தில் எழுதியபடி மிக தெளிவாக இருக்க வேண்டும். மேலும் அதற்காக ராயரின் அருளை தினமும் விரும்ப வேண்டும். அதற்காக தொடர்ச்சியான முயற்சி இருக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் நூற்று எட்டு நாட்கள் காலம் சேவையை செய்வதால் உங்கள் வாழ்க்கை வெற்றி நிறைந்ததாகும். நிச்சயமாக வாழ்க்கையே மாறும். மிகவும் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் அனுபவிப்பது உறுதி.
உங்கள் இந்த சேவைக்காக ராயரின் நாம எழுதும் புத்தகங்களை எங்கள் மூலம் பெற்றுக்கொள்ளுங்கள். முடிந்தால் தினமும் நூற்று எட்டு ரூபாய் தானம் செய்யலாம். நீங்கள் ஸ்ரீ raghavendra மந்திர நிர்மாணத்திற்காக தினமும் நூற்றெட்டு ரூபாய் தானம் செய்தால் அதிக புண்ணியம் கிடைக்கும். மந்திர மஞ்சரி நிரந்தரமாக தனது சாதனையை செய்ய நீங்கள் பெரும் ஆதரவை வழங்கியதாக ஆகும்.